நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாக இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையமான ட்ராய் ஆன்லைன் மோசடிகளை தவிர்ப்பதற்காக ஒரு முக்கிய உத்தரவை வங்கிகளுக்கு பிறப்பித்துள்ளது. அதாவது, இன்றைய காலத்தில் ஆன்லைன் மோசடிகள் என்பது அதிகரித்துவிட்ட நிலையில் வங்கிகளிலிருந்து மெசேஜ் அனுப்புவது போல வாடிக்கையாளர்களுக்கு மெசேஜ் அனுப்பி பணத்தை அபகரிக்கிறார்கள். இதனால் அப்பாவி பொதுமக்கள் பலர் பாதிக்கப்படும் நிலையில் ஆன்லைன் மோசடிகளை தவிர்க்க ட்ராய் ஒரு முக்கிய உத்தரவை பிறப்பித்தது. அதன்படி செல்போன் நிறுவனங்களில் இனி வங்கிகள் முறையாக மெசேஜ் அனுப்புவது குறித்து பதிவு செய்ய வேண்டும். அதாவது வங்கிகளில் இருந்து URLs, APKs உள்ள SMSகளை தடுக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. இதற்கு செல்பேசி நிறுவனங்களிடம் பதிவு செய்ய நேற்று வரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அவகாசம் முடிவடைந்து விட்டது. மேலும் இதன் காரணமாக செல்பேசி நிறுவனத்தில் பதிவு செய்யாத வங்கிகளின் SMS இனி வாடிக்கையாளர்களை சென்றடையாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா, இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையமான ட்ராய் ஆன்லைன் மோசடிகளை தவிர்க்கிறதுக்கு வங்கிகளுக்கு ஒரு முக்கியமான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு வங்கியும் முறையாக செல்போன் நிறுவனங்கள் கிட்ட பதிவு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி முறையாக பதிவு செய்யப்பட்ட வங்கிகளில் இருந்து மட்டும்தான் வாடிக்கையாளர்களுக்கு மெசேஜ் வரும்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. அதே போல இனிமே பேங்க்ல இருந்து எந்த விதமான URLs அல்லது லிங்க் அனுப்பி இதை கிளிக் பண்ணுங்கிற மாதிரியான SMSலாம் வரக்கூடாதுன்னு சொல்லியும் உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ இனி பேங்க்ல இருந்து உங்களுக்கு எந்த விதமான லிங்க்கும் சென்ட் பண்ண மாட்டாங்க. அதே போல செல்போன் நிறுவனங்கள் கிட்ட முறையா பதிவு செய்யப்படாத நிறுவனங்கள் கிட்ட இருந்து எந்த ஒரு மெசேஜஸும் நம்ம போனுக்கு வராதுன்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.